விடியற்காலையில் கோழிக்குலம் கூவுதல் இயல்பான நிகழ்ச்சி. இந்த இயல்பான நிகழ்ச்சியின் மீது ஒரு கவிஞன் தன் கற்பனை திறத்தை எவ்வாறு ஏற்றி கூறியிருக்கிறான் என்று பாருங்கள். தையல் துயருக்கு தரியாது தம் சிறகாம் கையால் வயிறலைத்துக் காரிருள்வாய் வெய்யோனை வாவுபரித் தேரேறி வாவென்றழைப்பன போல் கூவினவே கோழிக்குலம். காட்டில் நள்ளிரவில் கணவனைப் பிரிந்து வருத்தமுற்ற தமயந்தியின் துயரைப் போக்க இருளை நீக்குவதற்குத் தேரேறி விரைந்து வருமாறு ஞாயிற்றை கோழிக் கூட்டங்கள் கூவி அழைப்பதாக தன் குறிப்பை ஏற்றி கூறியிருக்கிறார். இது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். மகாபாரதத்தின் துணைக் கதைகளுள் ஒன்றான நிடத நாட்டை ஆண்ட நளன் என்னும் மன்னனின் கதையை வரகுண பாண்டியனின் அவை புலவரான 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழேந்தி புலவரால் இயற்றப்பட்டது நளவெண்பா. கதை எழக்காரணம். மகாபாரதத்தில் சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் காட்டில் வாழும்போது அவர்களை பிரகதசுவர் எனும் முனிவர் நளனின் கதையை சொல்லித் தேற்றுவார். பாண்டவர்களைப் போலவே சூழ்ச்சியால் நாடிழந்து பின் மனைவி குழந்தைகளையும் பிரிந்து பின் இழந்ததனைத்தையும் திரும்பப் பெறுவதை கூறும் கதை. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். மீண்டும் புதிய வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.